ஆண்டவர் ஒருத்தர், ஆண்டவர் இயேசு மட்டுமே இருக்கிறார். அவர் கூட தான் நான் பேசிட்டு இருப்பேன், அவர் கூட தான் எல்லா இடத்துக்கும் போ. ஆண்டவரை நீங்க கூட வாங்க, நான் ரேஷன் கடைக்கு போறேன், என் கூட வாங்க, பேங்க்குக்கு போறேன், எனக்கு அந்த ஜாபை முடிச்சு கொடுங்க, நான் மார்க்கெட்டுக்கு போறேன், இது இது நான் நான் வந்து நீங்க எனக்கு வாங்கி கொடுங்க, நான் ஏதாவது மறந்துட்டேன்னா நீங்க எனக்கு மெமரி பவர் கொடுங்க, நான் வாங்கணும் அப்படின்னு சொல்ல. ஒரு நாளைக்கு மறந்துட்டு நான் வெளியில போயிட்டேன். வெளியில போயிட்ட உடனே ஆண்டவர் வந்து என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. ஐயோ எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. டெய்லி கூப்பிடுறவ எங்க போனாலும் எங்க இருந்தாலும் நான் வெளியில கேட்டை திறந்தாலே அவர்கிட்ட சொல்லாம போக மாட்டேன். இன்னைக்கு நான் அவசரத்துல வெளியில போயிட்டேன், அவர் என்கிட்ட நீ சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. ஆண்டவரே நீங்க வாங்க வாங்க வாங்க, நான் சொல்லலைனாலும் நீங்க கூட இருக்கணும், நீங்க வாங்க கூட அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் அவர் தான் என் கூட இருந்து வழி நடத்துறாரு. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட அந்த வார்த்தையை படிக்க படிக்க அவருக்குள்ள போக போக நான் கேட்டேன், ஆண்டவரே நீங்க எதுக்காக நீங்க இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில என்ன இருக்க சொல்றீங்க, இது மோசமா இருக்குது, என்னால முடியல அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, நீ எங்க இருக்கேன்றது முக்கியம் இல்ல சாந்தி, நீ எப்படி வாழற அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் உன்னை எதுக்காக அங்க வச்சிருக்கேன் தெரியுமா? நீ மட்டும் பரலோகத்துக்கு வந்தா போருமா? மற்றவங்கெல்லாம் வர வேண்டாமா? உன் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்கெல்லாம் வர வேண்டாமா? நீ மட்டும் வந்தா போருமா அப்படின்னு எனக்கு கண்ணுல தண்ணி வந்துச்சு பாருங்க. அழுது அழுது, ஆண்டவரே I'm very sorry, I'm very sorry, நான் இருக்கேன் ஆண்டவரே, நீங்க சொல்றபடி நான் இருக்கேன். ஆனா நானும் இந்த உலகத்துல இருந்தேன் சாந்தி. எப்படி இருந்தேன் தெரியுமா? பாவிகளுக்கு மத்தியில இருந்தேன், பாவிகளுக்குள்ள சேரல. நீயும் அப்படி என்ன
நீங்களா யாருடா? How do I tell you?